வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்து வந்திருக்கான் பாரு வினோத்.
ரீசெண்டாக வந்து இந்த ஈலான் மஸ்கோட வீடியோ பார்த்தேன். 2 மணி நேரம் உட்காந்து பண்ணார். நம்ம ஒரு அதில் மெயினாக என்ன சொல்கிறாருன்னா, the grind is real அப்படிங்கிறார். வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும்னா நீங்கள் கிரைண்ட் பண்ணியே ஆகணும். தூக்கம் இல்லாமல் தூங்கினா வலிக்கும் எல்லாம் அப்படிலாம் சொல்லி பண்ண முடியாது, நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணுமா. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, be ready for failure also. அவரே அப்படி சொன்னால் கொஞ்சம் பயமாக இருக்கு.
அப்படி இல்லை, ரீசெண்டாக ஒரு மூவி பார்த்தேன். அந்த மூவியை கீழே லிங்க் போட்டு உனக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
லிங்க் போட சொல்லுவோம். ம்
It's about an 89-year-old man.
ம்
The Hard Way அப்படிங்கிற டாப் படம் பேர் the hard way அப்படின்னு.
the hard way, கஷ்டமான வழி.
ஆமாம். So he is a lumber யார்டில் வேலை செய்கிற ஒரு 89-year-old man.
அப்பா
He still saws the lumber, chops the wood, and he's கவுக்கு ஹே போடுறது எல்லா வேலையும் அவரே பண்ணுறாரு.
89ல. ம் Physical work.
Physical work, all this is physical work.
My God.
And he runs every day. He runs every day. The video shows that also.
ம்
He does 5 kilometers, 30 kilometers.
அப்பா 5 30 கிலோமீட்டர் ஓடுறார்.
அவரோட வருத்தம் என்ன? அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் வருத்தம் என்னால் 50 கிலோமீட்டர் ஓட முடியலன்னு. இப்போ அந்த இதில் வந்து அவரோட ஒய்ஃபை பற்றியும் சொல்கிறாரு.
ம்
How with Alzheimer's she was running, கீழே விழுந்து அடிபட்டாலும் she was running, and how he took care of her alone, and how she passed away.
ம்
நைட்டில் அவருக்கு தெரியாமையே she passed away.
இறந்துட்டாங்க. ம்
அதெல்லாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு.
ம்
ஸோ இது என்ன சொல்கிறதுனா, நம்மளுக்கு ஹியூமன் ஃப்ரெயிலிட்டி சொல்கிறது.
ம்
இதை பார்க்குறச்ச நம்ம லைஃப்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுள். வுட்டை சாப் பண்ணி பிளாக் வுட்டு எடுத்துன்னு போகிறதெல்லாம் இருக்கும் படத்தில். அண்ட் அவர் ஓடுறதும் இருக்கும். ரன்னிங் பார்ட்னர் ஒரு லேடியோடு ஓடுவார் அவர்.
ம்
ஒரு இடத்துல சொல்லுவார், அந்த பொண்ணுகிட்ட நீ வேணா ஓடிடு, நான் எனக்காக வெயிட் பண்ணாதுன்னு. அப்போ அவர் சொல்லுவார், we are running partners. So இதுதானே பார்ட்னர்ஷிப் அப்படின்னா, yes, nothing more nothing லெஸ்ம்பார். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அதே மாதிரி ஃபௌஜா சிங்னு நம்ம ஊரில் ஒருத்தர் இருந்தார்.
ம்
அப்புறமா அவரோட பையன், இங்கே இருக்கிற பையன் செத்து போன அப்புறம் தான் அவர் அமெரிக்காவுக்கு போனார், சாரி இங்கிலாந்துக்கு போனார்.
ம்
108 வயசு வரைக்கும் மேரத்தான், 100 வயசு வரைக்கும் மேரத்தான் ஓடிட்டு இருந்தார். 100 வயசுக்கு மேலே ஒரு ஆக்சிடெண்ட்டில் வண்டி அவரை அடித்து கொன்னுடுச்சு.
What I'm trying to say is what இந்த ரெண்டு பேரோட கதை நம்மளுக்கு என்ன சொல்கிறதுனா, ஏஜுங்கிறது ஒரு number and there is no end to life. அதுதான் அவன் சொல்கிறான். Every year we have to see what we can do. அவர் காரை பார்க் பண்ணிவிட்டு ரேஸ் நாளைக்கு முன்னாடி நாள் காட்டை வெளில போட்டுன்னு எப்படி தூங்குவாருன்னு கூட அதில் காட்டுவான். அவரே காட்டை எடுத்து வச்சு இப்போ படுக்கையை விரித்து படுத்து தூங்குறதுன்னு. ஸோ இந்த உலகத்தில் நீ லோன்லியாக தான் இருக்கணும். And there is no way you have to keep, if you want to age well and you want to be பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, அது அவரோட பேஷன் ரன்னிங், அதனால் அவர் ஓடிண்டே இருக்கார்.
ம். பண்ணிகிட்டே இருக்கணும்.
Whatever may be your passion, your passion can be cooking, your passion can be what music, it can be whatever it is. But நீ கடைசி வரைக்கும் அதை பண்ணிகிட்டே தேய்ச்சிகிட்டே இருக்கணும்.
தேய்ச்சிட்டே இருக்கணும், பண்ணிகிட்டே.
அண்ட் என்னோட பர்சனல் அட்வைஸ் என்ன, நான் லைஃப்பில் அடிபட்டு கற்றுண்டது என்னென்னா, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம்.
நீ ரன் பண்ணுறியோ இல்லையோ, some physical activity you have to keep doing. இல்லாட்டா குயிக்காக you will fall sick and you will find physical mobility ரொம்ப கஷ்டமாக போய்டும்.
ம்.
If you want to be mobile and enjoy the life till the last minute, then you have to keep working on it and exercise is a must.
ம்.
But other than that, வாழ்க்கைங்கிறது ஒரு கம்ப்ளீட் கிரைண்ட். அந்த படம் உங்களுக்கு திரும்பிட்டு நான் எலான் மஸ்க் மாதிரி பெரிய மனுஷன் கதையை வச்சு உங்களுக்கு சொல்கிறதோட, ஒரு காமன் மேனோட லைஃப்பில் எப்படி அவன் ஃபீல், எப்படி how he runs his daily life.
ம். ம்.
Running is a part of his life. He has now slowed down. It is very small jog தான், but to jog for 30 mile, 30 kilometers is very difficult.
இந்த வயசுல எங்களுக்கு கஷ்டம். நீங்கள் என்ன எவர் 89ங்கிறீங்க.
நான் என்னால் ஓட முடியாது, என்னால் 1 கிலோமீட்டர் கூட ஓட முடியாது.
ம்.
அதில் ஒரு ஹில் மேலே ஏறுவார், அந்த ஹில்லேருந்து இறங்குவார், தண்ணியில் ஓடணும், அது எல்லாமே அதில் வரும்.
ம்.
எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, கிரைண்டிங் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் லைஃப்லங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். And there is no end. என்னைக்கு உன்னை கடவுள் கூப்பிட்றானோ அன்னைக்கு வரைக்கும் நீ கிரைண்ட் பண்ணி தான் ஆகணும். First there is no retire ஆகிட்டேன், வீட்டில் படுத்துன்னு இருக்கேன், ரிலாக்ஸ் பண்ணுறேங்கிறதே கிடையாது. You have to grind it every day. நீ கிரைண்ட் பண்ணதுனால உனக்கு சக்ஸஸ் வரணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
என்றைக்கா ஒரு நாளைக்கு வரும் success, but you will have to grind it and you have to keep working it.
நீங்கள் சொல்றது பார்த்தா கிரைண்டிங் தான் சக்ஸஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Process. See, everyday கார்த்தால I am sure he didn't feel like getting up and running every day. He has a family. அவன் பையன் வருவான் அதில்.
ம்.
He has a family, he had a wife, he had a yard to run, எவ்வளவோ இருக்கும்.
ம்.
நோபடி ஃபீல்ஸ் லைக் காத்தால எழுந்தோடனே பெட்டை விட்டு எழுந்துக்கிறதே கஷ்டம்.
கரெக்ட் கரெக்ட்.
அது மார்க்கஸ் அரேலியஸ் சொல்லுவார். எப்படி அனிமல்ஸுக்குலாம் அந்த ப்ராப்ளம் கிடையாது, நம்மளுக்கு தான் அந்த ப்ராப்ளம். இன்னும் கொஞ்சம் நேரம் பெட்டில் படுத்துன்னு இருக்கலாம், இன்னும் அரை மணி நேரம் தூங்கலாம்,
ம். அதுவும் இதுமாதிரி சைக்ளோனிக் வெதர் இருந்தால் நல்லா சில்லுன்னு இருந்தால் ம்
இன்னும் கொஞ்சம் தூங்கலாம் அப்படின்னு. தூங்காமல் எழுந்துக்கணுங்கிறதே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ரொம்ப
கஷ்டம்.
கஷ்டம். ஸோ நீ எழுந்துக்கணும், எழுந்து ஷூ சாக்ஸ் போட்டுக்கணும், அப்புறம் வெளில போகணும்.
ம்.
அதுக்கு 1000 இன்றைக்கி வேண்டாமே, நாளைக்கு போகலாமே, நாளைக்கு எக்ஸ்ட்ரா நான் ஓடிடலாமே, இதெல்லாம் அந்த கேஸில் தோணும். So every day he has to get up and run. And அதை ரன் பண்ணிட்டு வந்துட்டு நான் முடிச்சிட்டேன், I am taken it easy, N life over, நான் அப்படியே ஹான் படுத்து இன்றைக்கி ஓட்டேன், அதனால் என் வேலை ஓவர், அதனால தான் அந்த பாருங்கங்கிறேன்.
இன்னைக்கு ஓடிட்டேன். ம்.
அதுக்கப்புறம் சாப்பாடு குக் பண்ணி அவரே சாப்பிட்டு அதில் ஒரு பீட்சா பண்ணுவார்.
ம்.
அந்த பீட்சாவை கட் பண்ணுறதெல்லாம் வரும். அதெல்லாம் என்னால் இந்த வயசில் கூட பண்ண முடியாது.
ம்.
அந்த பீட்சாவை இந்த வயசில் என்னால் பண்ண முடியாது. அதை கட் பண்ணி அவர் ரெண்டு நாயை வச்சுட்டுருப்பார்.
ம்.
ஒரு நாயை வச்சுக்கிறது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும்.
ம்.
ரெண்டு நாயை மெயின்டைன் பண்ணி கார் ஓட்டி, அவரே கார் ஓட்டுவார்.
ம்.
எனக்கு இப்போ 58ல் கார் ஓட்டுறதுனா கஷ்டமாக இருக்குது.
ம்.
அவர் காரை ஓட்டி ரெண்டு நாயை வச்சுட்டு எல்லா ரேஸ் டேக்கு முன்னாடி அதுவும் சொல்லுவார், ரேஸ் டே நான் முன்னாடி நாள் ஆன்சைட்டியில் தூக்கம் வராது.
ம். ம். ம்.
So the day before the day before தான் you should get a good night sleep, அப்போ தான் உன்னால் ஓட முடியும்.
ம்.
இதெல்லாம் small small things he will say.
S, ஆமாம், உண்மைதான்.
And first ஆரம்பிக்கிறச்ச அதுக்குன்னு ஷூ வாங்காமல் லம்பர் பூட்ஸ்லேயே ஓடினேம்பார்.
ம்.
Those are heavy boots, அதில் எப்படி தான் ஓடினாருன்னு தெரில.
My God. ஆமாம்.
So my family was into running, I was not into running.
ம்.
57 வயசில் என் பையன் சொன்னான், டேட் கெட் டு ரன்னு.
ம்.
நான் ஃபீல்டில் ஒரு ரவுண்டு ஓடினேன், அதுலேயே டயர்ட் ஆகிட்டேன். அப்புறம் 5 மீட்டர் ரன், கிலோமீட்டர் ரன் ஓடினேன் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப் அவர் சொல்லுவார்.
ம்.
And he peaked at a 50 kilometre run, ultra marathon ஓடுற மாதிரி ஓடி இருக்கிறாரு.
ம். ம்.
ஸோ அவரால் பண்ண முடியும்னா உங்களால் நிச்சயமாக பண்ண முடியும்.
ம்.
கீழே இருக்கிற வீடியோ பாருங்கள்.
ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, பேசிக்காக நம்ம என்ன செய்கிறோம் முக்கியம் இல்லை, செய்யதை வந்து செஞ்சுட்டே இருக்கணும். ப்ராசஸில் வந்து is where நம்ம ஜாய் இருக்குது. அண்ட் அந்த ப்ராசஸை பர்ஃபெக்ட் பண்ணது தான் நம்ம கோலாக இருக்கணும். நீ என்ன கடைசியில் போகிறியோ செய்யறியோ அது it's not important. நீங்கள் இப்பயும் சொல்லியிருக்கீங்க, journey is not important, journey தான் இம்பார்ட்டன்ட்டு, டெஸ்டினேஷன் not.
இம்பார்ட்டன்ட்.
திருப்பி தான் அதே வரோம். நம்ம வந்து வாட் நம்ம let go பண்ணணும்னா, இதை நம்ம சாதிக்கணும் வாழ்க்கையில், அதை let go பண்ணியே ஆகணும்.
ஆமாம்
வாழ்க்கைன்னு ஒரு மீனிங்கே வந்து கடைசி வரைக்கும் காலையில் எழுந்து ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும்.
ஆமாம்
அதை ரிப்பீட்டடாக செய்யணும். அதை வந்து இந்த ப்ராசஸை இன்னும் இவ்வளோ நல்லா நம்ம எஃபிஷியண்ட்டாக பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்கணும்.
ஆமாம்
பாக்கியெல்லாம் வர்றதெல்லாம் வந்துட்டு போயிட்டே இருக்கும்.
ஆமாம்.
பணம் வரும், பணம் போகும், சந்தோஷம் வரும், சந்தோஷம் போகும், கம்பெனியன் வருவாங்க, கம்பெனியன் போயிடுவாங்க. ஆனால்
Life has to go on.
ஆமாம், இதை நான் செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம டைம் இருக்க வரைக்கும் செய்யணும்.
Yes, இதுதான் வாழ்க்கை.
அவ்வளோதான் வாழ்க்கையே இருக்குது. அதான் சொல்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க. கீழே இருக்கிற சினிமாவை பாருங்கள், ஜஸ்ட் 19 மினிட்ஸ். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.